எனக்கு வந்து நேற்று நேற்று வந்து நேற்றைய நாள் வந்து என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். என் வாழ்க்கையில் பெரிய இடி மாதிரி விழுந்த ஒரு நாள் அது. என்னுடைய திருமண நாள் ஆக்சுவலி நேற்று எங்களுடைய திருமண நாள் அதுவுமே எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் செயலை வந்து அந்த பொண்ணு செஞ்சது எனக்கு பெரிய பெரிய ஒரு அதிர்ச்சி. அதனால என் கணவருக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து ஏதோ ஒரு இது மாதிரி எங்களை எழுப்பி அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் சர்வ் பண்ணதுங்கிறது இன்னுமே என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. எங்களுக்கு அது வந்து எவ்வளோ மன உளைச்சல், எங்களுடைய சின்சியரான ஒரு உழைப்புக்கு கிடைச்ச பெரிய அவமானம் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவ்வளோ எங்கே வேலை செஞ்சாலும் அங்கே தங்கமாக தான் வேலை செஞ்சுருக்காரு. இன்னைக்கும் யாரை கேட்டாலும் ஒரு தெய்வமேனு தான் கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் எல்லாருக்குமே அவர் நல்லது தான் செஞ்சிருக்கிறாரு. யார் முகம் தெரியாதவங்களுக்கு கூட அவ்வளோ உதவி தான் செஞ்சிருக்கிறாரு. பட் ஒரு பழிவாங்கும் செயலா இந்த ஒரு பெண் காவலர் அவங்க செஞ்சது வந்து இன்னைக்கு என் கணவர் பாதிக்கப்பட்டனால என் குடும்பம் எப்படி கஷ்டப்பட்டு செதஞ்சு நிற்கிதோ அது மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு அந்த பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டிதான் இன்னைக்கு நான் இதை நான் பேட்டி நான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணினது. என்ன ப்ராப்ளம்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து இப்ப அந்த பொண்ணு பாலியல் பலாத்காரம், பா பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க என் கணவர் மேல. ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு. எனக்கு அது தெரிஞ்சு நான் இடையில பல முறை நான் அவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிச்சிருக்கேன். ஃபோன்ல கெஞ்சி இருக்கேன் அந்த பொண்ணுகிட்ட எத்தனையோ தடவை, நீ இந்த மாதிரி செய்யாதம்மா, எனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, உனக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, நீ தயவு செஞ்சு இந்த மாதிரி செய்யாதீங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஆல்ரெடி நானும் ஒர்க் பண்ணதுங்கிறனால எனக்கு அதனோட வேதனை தெரியும். ஒரு பெண் காவலருங்கிறப்ப எங்க அப்பாவும் police டிபார்ட்மெண்ட் தான், எங்க குடும்பமே police ல இருந்ததுங்கிறதுனால நாங்க அந்த மாதிரி எல்லாம் எங்க எப்படி அநீதி நடந்தா நாங்க அது கண்டிப்பா நான் எதிர்த்து தான் கேட்பேன், சப்போர்ட் பண்ண மாட்டேன். பட் இப்படி இருக்கிறப்ப அந்த பொண்ணு இந்த மாதிரி அது தேவையில்லாம அவங்களுக்கு வந்து ஒரு ஹராஸ்மெண்ட்னு சொல்லிட்டாங்க. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு, அது எனக்கு தெரியும். அது நான் பல முறை என் கணவரையும் நான் கண்டிச்சிருக்கேன், அவங்களையும் நான் கண்டிச்சிருக்கேன், ரெண்டு பேரையுமே. ஆனா அது இந்த இன்னைக்கு இப்படி ஒரு பழிவாங்கும் செயலை என் திருமண நாள் அன்னைக்கே அது வந்து வேணும்னே அவங்க செஞ்சு எங்க குடும்பத்தை பிரிக்க பார்த்துருக்காங்க. அது அவங்க செஞ்சது ரொம்ப ரொம்ப தாங்க முடியாத வேதனையை எங்களுக்கு இருக்கு.
அவங்க எதனால இப்போ அப்படி கம்ப்ளைண்ட், இவ்வளவு நாள் இல்லாம இப்போ எப்படி கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னு சொல்லுங்க.
இத்தனை நாளும் அவங்க அப்பப்ப காசு கேட்பாங்க, செய்வாங்க. இவரும் ஏதாவது எல்லாம் வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க மறைமலை நகர்ல. அதுக்கு வேண்டி ஒரு பெரிய அமௌண்ட்டை அவர்கிட்ட கேட்டு இப்ப த்ரெட்டன் பண்ண தொடங்கிட்டாங்க. அதனாலதான் இப்போ இந்த பிரச்சனையே வந்திருக்கு. அவங்களுடைய வீடு கட்டிட்டு இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இவர் வந்து அவங்க ஃப்ரெண்டு மூலமா தான் சப்போர்ட் பண்ணி இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு அவர் கொஞ்சம் கம்மி பண்ணி செஞ்சு கொடுக்கறதுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தாரு. பட் இப்போ அந்த வீட்டை கட்டணுங்கிறப்ப நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, அந்த மாதிரி சம்பாதிக்கிற ஆளுகள்லாம் இல்லை. நாங்கள் நேர்மையான அதிகாரிகள். எங்கள்கிட்ட அந்த மாதிரி இருபத்தஞ்சு லட்சம்ட்டுலாம் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? அந்த மாதிரி அவங்க கேட்டு அதை த்ரெட்டன் பண்ணனால தான் இன்னைக்கு இந்த இப்படி ஒரு தவறுதலான தவறா என் கணவர் மேல பாலியல் பல துன்புறுத்தல், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து உண்மைக்கு புறம்பானது.
அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குமே ரிலேஷன்ஷிப் அவங்களுக்குள்ள தெரிஞ்சே தான் ரெண்டு பேரும் பழகுனாங்க, பேசிட்டு இருந்தாங்க. அப்ப பின்ன அது எப்படி பாலியல் பலா பலாத்காரம், பாலியல் துன்புறுத்தல்னு அவங்க சொல்ல முடியும்?
இல்ல, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு அவங்க இல்லீகல் கான்டாக்ட்ல இருந்ததா சொல்றீங்க.
இல்ல, இது
எத்தனை வருஷமா அவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு இது இருந்துன்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு எப்போ தெரிய வரும்?
இது கடந்த ஒரு வருஷமா சார்.
ஒரு வருஷமா இருக்கும். கடந்த ஒரு வருஷமா இருக்கும்.
அது ஏன் நீங்க கே கேட்டீங்களா அவரை? நீங்க என்ன புகார் கொடுத்தீங்களா காவல் நிலையத்துல?
கேட்டேன். இல்ல இல்ல நான் புகார் இல்ல சார். எனக்கும் குடும்பம் தான் சார். எனக்கும் இப்போ பிள்ளை குட்டி இருக்கு. நான் வந்து அந்த குடும்பத்தை ஏன் கௌரவம், ஏன் மானம், அது எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால நம்ம எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணி அணைச்சு போய் இல்ல இது சரியா போயிடும் சரியா போயிரும்ட்டு தான் நம்ம பேசுவோம். இப்படி இது வரைக்கும் அவர் எந்த தப்பும் இந்த மாதிரி செஞ்சதே இல்லை. எப்படியோ அவரு ஒரு ஆனா ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடு, ஏதோ ஒரு உதவி மனப்பான்மை நிறைய இருக்கிறவர். அதனால அந்த அம்மாவுக்கு அவங்களுடைய இது கஷ்டத்தை எல்லாம் சொன்னப்போ கொஞ்சம் உதவணும்னு நினைச்சிருப்பாங்க. அதை மிஸ்யூஸ் பண்ணி அப்படியே இது பண்ணியிருக்கணும். அதுதான் அங்க உண்மையா இருக்கும். நீங்க யாரை வேணா விசாரிச்சு பாருங்க, அவர் உதவாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க உதவின்னு இதை கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் உதவி செஞ்சிருப்பாரு. முகமே தெரியாதவங்களுக்கு கூட ஒரு ஃபோன் பண்ணி கேட்டா கூட உதவுறவர் தான் அவரு. நீங்க அவர் வேலை செஞ்ச எல்லா பக்கமுமே நீங்க விசாரிச்சு பாருங்க. இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் இந்த பொண்ணு செஞ்சது. அவங்க வந்து அவங்களுக்குள்ள இருக்கிற இதை மாத்திட்டு தவறா அவங்க வேலை செஞ்ச இடத்துல கையை பிடிச்சிருக்க மாதிரியும் காலை பிடிச்சிருக்க மாதிரியும் அவங்கள துரத்தி துரத்தி இது பண்ண மாதிரி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. இதுக்கு உண்டான எவிடன்ஸும் இருக்குது. அப்ப அவங்க அந்த மாதிரி செய்யக்கூடாது. மனசாட்சிங்கிறது எல்லாருக்கும் வேணும். ஒருத்தங்களுடைய இதை வந்து இப்போ டிபார்ட்மெண்ட்ல வந்து இருபத்தஞ்சு வருஷமா கஷ்டப்பட்டு வளர்த்தி எடுத்த பேரை ஒரே நாள்ல எல்லாரும் முன்னாடியும் போட்டு செதைச்சிட்டு போறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த பேரை வளர்த்தி எடுத்துக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த காக்கி சட்டைங்கிறது எவ்வளவு முக்கியம். காக்கி சட்டைங்கிறது ஆசை ஆசையா போட்டது. அதே வந்து அதை இப்போ அந்த சட்டையை வந்து உருவி எடுக்கணும்னு நினைச்சு செஞ்சா அதை வந்து எங்களால ஏத்துக்கவே முடியாது. எங்க உயிரை வந்து அது பிச்சு எடுக்கிற மாதிரி அவ்வளவு ஆசையா போட்டுக்கிட்ட சட்டை அது. அவரும் சரி நானும் சரி, எங்களுக்கு வந்து காக்கி சட்டை தான் எல்லாமே. காக்கி சட்டை மேலதான் காதல் வந்ததே. அப்படி இருக்கிறப்ப இப்படி ஒரு புகார் வந்து கொடுத்தது இன்னைக்கு வந்து அவங்க ரொம்ப பெரிய மன உளைச்சல். எங்க திருமண நாள் அன்னைக்கு வந்து இப்படி ஒரு இடியை வந்து எங்க தலையில போட்டிருக்கவே கூடாது அவங்க. அதுக்கு நாம அது கரெக்டா விசாரிச்சு கரெக்டா நடவடிக்கை எடுக்கணும். அவசரப்பட்டு எந்த இதுவும் பண்ணி எங்க என் ஹஸ்பண்ட் பேரை வந்து ரொம்ப இது ஸ்பாயில் பண்ணக்கூடாதுங்கிறத என்னுடைய தாழ்மையான வேண்டுதல்.
இப்போ
தயவு செஞ்சு நீங்க வந்து தவறான அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பரப்பாதீங்க. அதுதான் நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
இப்போ அவங்க அஹ், எவ்வளவு அமௌண்ட் கேட்டாங்க? அது எவ்வளவு நாளா கேட்டுட்டு இருக்காங்க மேடம்? இப்போ ஃபைனலா நம்ம கொடுக்க மாட்டோம்னு சொன்னதுனால தான் இந்த த்ரெட்டன் இந்த மாதிரி பண்றாங்களா? எப்படி மேடம்?
ஆமாங்க சார், ஆமா. ஏன்னா அவங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் லேக் வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு காசு தேவைப்படுமோ அதை கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு ஒரு ஹையர் அஃபீஷியல் கூட நம்ம எதுக்கு அவங்க எல்லாம் பழகுறாங்க? அவங்களுக்கு ஒரு ஆதாயம் இருக்குதுங்கிறதுனால தானே பழகுறாங்க. அப்ப பின்ன காசு இது அது ஏதோ ஒன்று கொடுக்கும் கிடைக்கும், இல்லை ஒரு கேட்ட இடத்துக்கு மாத்தி கொடுப்பாங்க அப்படின்ட்டு தான் அவங்க எல்லாம் பழகுறது. நான் அதனால அதை பத்தி ரொம்ப பேசுறதுக்கு இல்லை.
இல்ல சார், ஆக்சுவலி என்னன்னா,
இல்ல மேடம், அந்த பொண்ணுக்கு திருமணம் ஆயிடுச்சா? அந்த புகார் கொடுக்குற பொண்ணுக்கு?
இல்ல, அத பத்தி எவ்வளவு எதுவுமே தெரியாது
ஏற்கனவே
இல்ல, இப்ப இவங்க எல்லாம் தெரியும்னு சொல்றாங்களா அந்த பொண்ணு என்கிட்ட த்ரெட்டன்
சார் எங்களுக்கு.
எனக்கு தெ
அப்ப
இல்ல தெரியுங்கிறது என்னன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடந்திருக்கு, கணவர் இல்லைங்கிறது மாதிரி. உங்களுக்கு எப்படி சார் ஃபுல்லா இன்ஃபர்மேஷன் தெரியும்? அவங்களுக்கு தெரிஞ்சது என்னன்னா, நைட்ல அடிக்கடி கால்ஸ் வரும்.
அவங்களாம் ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் எனக்கு தெரியும். ரெண்டு பேரும் அவங்க மேடம் தானே சொல்லணும், நாங்க சொல்லல.
இல்ல ஒரு வருஷம் ஏன்னா ஒரு வ- இல்ல சார், அதான் நான் சொல்றேன். ஒரு வருஷம் ஏன்னா இப்ப இதை தெரிஞ்ச உடனே காலையில தான் தெரிய வருது. ஐ மீன் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஏற்பட்டிருக்கேன். என்ன இடின்னா, இந்த பொண்ணு நல்லா பேசிட்டு இருந்த பொண்ணு அவர்கிட்ட பேசியிருக்கேன், நான் கண்டிச்சிருக்கேன் அந்த பொண்ணை. இந்த மாதிரி எப்படி முரண்பாடா எப்படி இந்த மாதிரி வந்திருக்கிறதுன்னு தான் ஒரு இடி. ஏன்னா அந்த பொண்ணு வந்து நடுராத்துல சார், அந்த பொண்ணு எங்க ஊருக்கு போனாலும் சாருக்கு வந்து டிக்கெட் வாங்கி போ கொடுக்கறது, ஒரு ஹை ஹையர் அஃபீஷியல்ஸ் என்னால ஹெல்ப் பண்ண முடியும். ஒரு கோயிலுக்கு போனா ஒரு ஒரு ஃப்ரீ டிக்கெட் இதுக்கு, அதுக்கப்புறம் எங்கேயா ரெசார்ட் போனா தங்குறதுக்கு, இதெல்லாம் அப்படியே வந்துட்டு இருக்கு சார்.
யாருக்கு மேடம் வாங்கி கொடுக்குறாரு?
அந்த பொண்ணுக்கு சார், அந்த பொண்ணுக்கு.
நார்மலா அது எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குறது தானே.
ஆமா, அதுதான் சொல்றேன், அதுதான் தப்புன்னு நான் சொல்றேன் சார்.
ஒரு காவல்துறையோ சிஐ அது கேட்குறது எல்லாம் கேட்குறது தானே.
ஒரு ஒரு காவல் எஸ் சார், ஒரு ஹையர் அஃபீஷியல் சார், ஒரு ஹையர் அஃபீஷியல்.
அவர் டிக்கெட் வாங்கி கொடுக்குறதுல என்ன மேடம் இருக்கு?
அது தப்புன்னு சொல்லல சார். கீழே இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாம் கரெக்ட் தான். இது எப்போ வந்து இந்த மாதிரி மாறுதுன்னா மேடம்க்கு தெரிய வருது.
எப்ப தெரிய வருது?
ஒரு மேடம் எப்போ ஒரு ரெண்டு மூணு மாசம் இருக்குமா?
இருக்கும். ஒரு மூணு நாலு மா- நாலு மாசமே இருக்கும்.
இரு- இருக்கும்.
நாலு நீங்க நாலு மாசம் இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கா மேடம்?
anuradha. ஆமா, நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நான் எப்பவுமே அவங்களுக்கும் சொல்றேன், அந்த பொண்ணுக்கும் சொல்றேன். அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள பே இது இல்ல இருக்காது அப்படின்னு நம்ம நம்புவோம்.
சார், இதுல எப்போ இஷ்யூ வருதுன்னு நான் சொல்றேன் மேம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன். இது எப்போ இஷ்யூ வருதுன்னா, அவங்க வீடை வந்து மரபல நகர்ல கட்டிட்டு இருக்காங்க. இப்ப நான் இதை ஏன் சொல்றேன்னா, இந்த டிக்கெட் வாங்கி கொடுக்கறதுலாம் ஏன் சொல்றேன்னா, அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சிருக்கேன் சார். எனக்கு கொஞ்சம் வெளில போகணும் சார், டிக்கெட் வாங்கி கொடுங்க. ஐபிஎல் டிக்கெட்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒய்எம்சிஏல ஒரு அஹ், ஏதோ கான்சர்ட், இதுக்கெல்லாம் வந்து சரி நம்ம கீழே இருக்கிறவங்க வந்து கேக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவர் இவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பண்றதுதான்.
மியூசிக் கான்சர்ட் வரும்ல அது.
அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கேட்க வந்து எங்க வந்து நிக்குதுன்னா, நான் வந்து மரபல நகர்ல வந்து வீடு கட்டிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து நீங்க பணம் கொடுங்க அப்படின்னுட்டு. அப்ப இவர் என்ன சொல்றாரு, பணம் எல்லாம் கொடுக்க முடியாதுமா, அந்த அளவுக்கு எனக்கு வசதி கிடையாது. இருபத்தஞ்சு லட்சம் கேட்டிருக்காங்க, எனக்கு அந்த அளவுக்கு வசதி கிடையாது. இவருக்கு தெரிஞ்ச ஒரு இன்டீரியர் இருக்காரு, ஈ- ஈஸ்ட் தாம்பரம்ல ஒரு இன்டீரியர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெஃபர் பண்ணி, சார் இந்த பொண்ணு வந்து எங்க கீழே தான் ஒர்க் பண்றாங்க, ஆக்சுவலி அது வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறாரு, கம்மியா பண்ணி தருவாருமா, என்னால வந்து இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க முடியாது, ஆனா உனக்காக கம்மியா பண்ணி கொடுப்பாருன்னு சொல்லி இது அதுக்கான ப்ரூஃபும் இருக்கு. அப்போ என்ன பண்றாங்கன்னா, இருபத்தஞ்சு கு- லட்சம் கேட்டு கொடுக்க முடியாதுன்னு சொன்ன அப்புறமா தான் கடந்த இப்ப, அஹ், ஏழாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிக்குது. இவங்க வந்து அப்படியே பிளாக்மெயில் பண்றாங்க, நீ இல்ல நீங்க கொடுத்துதான் ஆகணும், உங்களை நம்பிதான் நான் அந்த வீடு கட்டவே ஆரம்பிச்சேன் போது இவரு சொல்றாரு, நான் எதுக்கு நான் உனக்கு, நீ எதுக்கு என்ன நம்பி நீ வீடு கட்டுற, நான் என்ன உனக்கு வந்து நான் உனக்கு தாலி கட்டியிருக்கேனா, இல்ல எதுக்கு நான் உனக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது, இப்ப நீங்க கொடுக்கலன்னா நான் உங்க மேல வந்து புகார் கொடுக்க கொடுப்பேன் அப்படிங்கறதுதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
இது என்ன ஆதாரம் இருக்கா மேடம்?
சரிங்க மேடம். இவங்க ஒரு ஒரு நிமிஷம். இவங்க ரெண்டு பேருக்கும்
இருக்கு ஆதாரம் ஆதாரம் இருக்கு சார்.
என்ன வச்சிருக்கீங்க, ஆதாரம் வச்சிருக்கீங்க?
நீங்க கொஸ்டின் கேட்ட முடியுங்க, நான் சொல்றேன் சார்.
சரி, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு இல்லீகல் அஃபேர் இருக்குங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது மேடம்? எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
ஃபோன் ஃபோன் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாரு. அவர் அந்த மாதிரிலாம் யார்கிட்டயும் பேச மாட்டாரு. அப்போ ஃபோன் பேசுகிறப்போ என்ன யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாச்சும் எடுத்து டயல் பண்ணுறப்போ இந்த பொண்ணு பேசுனாங்க. அப்படிதான் நான் உடனே ஏன்பா இப்படி செய்றீங்க, உங்களுக்கும் குடும்பம் இருக்குல்ல அப்படின்னு நான் கண்டிச்சேன்.
மூணு மூணு
அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை எவ்வளவோ கெஞ்சியும் கேட்டிருக்கேன். நம்ம இது யாரையும் மிரட்டுற ஆளுங்க இல்லை, அதனால நான் வந்து சாஃப்டாகவே தான் பேசினேன். ஏன்னா ஏன் நம்மளும் ஒரு பெண், அவங்களும் ஒரு பெண்ணுங்கிற முறையில் நம்ம முதல்ல பொறுமையாக சொல்லி பார்ப்போம் அப்படின்னு தான் நான் ட்ரை பண்ணேன்.
சரி, இதுக்கு முன்னாடி
இப்போ இவங்க வந்து அதிகாரிகள் லெவல்ல இருக்காங்க உங்க ஹஸ்பண்ட். அவங்க வந்து கீழ் லெவல்ல தான் இருக்காங்க. அப்பன்னா காவல்துறையிலே பாரபட்சமா, அதிகாரிக்கு பாரபட்சமா அவங்களுக்கு எதிரா நீங்க நடவடிக்கை எடுத்ததா நினைக்கிறீங்களா?
சார், இது செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுங்கிறது அது அதிகாரி கீழ்நிலை இதெல்லாம் பார்க்க வேண்டாம் சார்.
இல்ல இப்ப சப்போர்ட்டுக்கு வந்து
செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுங்கிறது வேற. இது இப்போ டாபிக்கே வந்து மாற்றி விடுறாங்க. மியூச்சுவலாக இவங்க ரெண்டு பேரும் கன்சர்னோட செய்யறது வேற, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வேற.
அதான்.
இதுக்கு வந்து ஹையர் அஃபீஷியலாக இருக்கணும், லோவர் இவங்க இருக்கணும்னு இல்லை.
இது இது இத விசாரிக்கும்போதே தெரிஞ்சிருக்கும்ல. இப்ப காவல்துறை வந்து இதுக்கு இப்ப உங்க ஹஸ்பண்டோட மேல தான் ஒருத்தவங்க விசாரிச்சிருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்ல. இது அவங்க விசாரிக்கும்போதே இந்த மாரி தெரிஞ்சிருக்கும்ல.
இன்னை நேற்று தானே சார் கம்ப்ளைண்ட் இது பண்ணிருக்காங்க. எதுக்கு கம்ப்ளைண்ட், என்ன கம்ப்ளைண்ட்டுன்னு இன்னும் இப்போ வரைக்கும் எனக்கு யார் எப்படி எங்கே கொடுத்தாங்க எதுவுமே எனக்கு தெரியலையே சார். யாரை கேட்டாலுமே கரெக்டாக தெரியலையே
ஆக்சுவலி என்ன கம்ப்ளைண்ட் என்ன ஏதுன்னு எங்களுக்கு தெரியல.
இல்ல மேடம், ஒரே நாள்லயே
இல்ல ஒ
நியூஸ் இல்ல இல்ல
விசாரிச்சு முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே.
நியூஸ்ல வந்த வந்த இத பொறுத்து தான் எங்களுக்கு தெரியுமே தவிர்த்து இப்ப வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வரவே இல்லை.
இதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதாவது பண பரிமாற்றம் இருந்திருக்கா மேடம் உங்களுக்கு தெரிஞ்சு? இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கேட்குறாங்கன்னு சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி
கேஷாக கொடுத்துருக்கலாம் சார், எனக்கு அதை பற்றி எனக்கு தெரியாது.
அவர் கிஃப்ட்ஸ் கொடுத்திருக்காரு சார், நிறைய கிஃப்ட்ஸ் கொடுத்திருக்காரு, சாரி சுடிதார் கொடுத்திருக்காரு, கோல்டு ஜுவல்ஸ் வாங்கி கொடுத்திருக்காரு,
சாரி, சுடிதாரு, ஜுவல்லரி அந்த மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கேன்.
இதெல்லாம் கொடுத்திருக்காங்க சார்.
இப்போ வந்து புகாரே நீங்க சொல்றது படி பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சு லட்சம் இந்த கடந்த வாரம் தான் கேட்டிருக்காருன்னு சொல்றீங்க. ஒரு வாரத்திலேயே அறிக்கை பண்ணி suspend பண்ற அளவுக்கு எப்படி செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அதுதான் எங்களுக்குமே புரியல. இந்த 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 இன்டர்வியூ கூட இந்த ஒரு மீடியா இது கூட எதுக்குன்னா அதுதான் எங்களுக்கு புரியல. இது மக்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக தான் நாங்க சொல்றோம். ஏன்னா ஒரு அட் அ டைம் நள்ளிரவுல வந்து ஒரு சம்மன் சர்வ் பண்றாங்க, suspend சொல்றாங்க, எந்த ஒரு ஒரு அறிக்கையுமே எங்களுக்கு தெரியப்படுத்தல, என்ன புகார்னு எங்களுக்கு தெரியல. அதுக்காக தான் மக்கள் கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மீடியா press meet.
இல்ல மேடம், ஒரு சாதாரண போலீஸை suspend பண்றதுக்கு அவ்வளவு ஃபார்மாலிட்டி இருக்கு. ஒரு IPS எப்படி மேடம் உடனே ஆதார் இல்லாம எப்படி மேடம் பண்ணுவாங்க அடிக்கடி?
அதுதான் சார் நாங்களும் கேட்கிறோம்.
அப்போ அவங்க பண்ண தப்புன்றீங்களா?
எங்க கிட்ட ஆதாரம் இருக்கு சார். ஏழாம் தேதி ஏழாம் தேதி இல்ல பல முறை அந்த பொண்ணு சார் கூட இருந்ததுக்கான சென்றதுக்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு. அது வந்து இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கும் போது அவங்களே நிறைய தெரிஞ்சுப்பாங்க சார். நாங்க கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா போலீஸே கண்டிப்பா சைபர் கிரைம்ல கொடுத்தா எல்லாமே தெரிஞ்சிட போகுது. ஸோ சிடிஆர் ரிப்போர்ட் இருக்கு, அதுக்கப்புறம் அவங்க போயிட்டு வந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்கு, பரி பண பரிமாற்றம் இருக்கு, எல்லாமே இருக்கு சார்.
மேம் ஒரே ஒரு கொஸ்டின் மேம்.
அவங்க எங்க மேடம் வேலை செய்யறாங்க?
ஒரே
அவங்க எங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க? அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு
சொல்ல முடியாது.
சிஓ எங்க மேம்? அது நமக்கு சொல்ல முடியாதுல்ல.
சென்னையில தான்ப்பா வேலை.
இல்ல மேடம், அவங்க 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 ஒர்க் பண்றதுலேயே பண்றாங்களா இல்ல வெளியே எங்கன்னா பண்ணி?
இல்ல இல்ல அங்கதான் இருக்காங்க.
அப்புறம் அவரு ஆபீஸை கூப்பிட்டா போய் தானே மேடம் ஆகணும். இப்போ ஒரு இல்ல இல்ல ஒரு டியூட்டிக்கு கூப்பிட்டா ஒரு டியூட்டிக்கு கூப்பிடுற வண்டியில போய் தானே ஆகணும்.
இது தப்பான இது இல்லையா? புரியல.
ஒரு கார்
வண்டியில போறது வேற, ரூம்ல போறது வேற இல்ல சார்.
ம் எந்த ரூம் போட நான் என்ன காட்டுங்க ஃபுட்டேஜ் என்ன
இருக்கு சார், ஃபுட்டேஜ் இருக்கு சார். அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டதுக்கு சார்.
மேம், இப்போ வந்து அவங்க கம்ப்ளைண்ட் குடுத்துருக்காங்க.
ஓகே.
வேற ஏதாவது விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்கா மேம் உங்களுக்கு?
இப்போதைக்கு இவ்வளோதான்ப்பா, வேற ஒன்றும் இல்லை.
மேம், இப்போ அவங்க வந்து சார் வந்து இந்த suspend ஆச்சுல்ல, அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட அவங்ககிட்ட விசாரிச்சாங்களாம்மா? இத மாரி விசாரிச்சு ரெண்டு தரப்பு கேட்டு எடுத்தாங்கன்னு சொன்னாங்களா?
இல்ல, இப்ப வரைக்கும் விசாரணை எதுவுமே நடக்கல சார்.
இவங்க சார் மகேஷ் சார் தரப்புல இருந்து எந்த விளக்கமே அ dgp லெவல்ல கேட்கவே இல்லையா?
அதுதான் ஒரு இல்ல இல்ல நேத்து நேத்து நள்ளிரவு வந்து அந்த சர்வ் பண்ணிருக்காங்க, சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதை தவிர்த்து இப்ப வரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ இல்ல இப்ப இதுவோ அறிக்கையோ எதுவுமே இங்க வரல
அப்ப இப்ப என்ன காழ்ப்புணர்ச்சினால இந்த நடவடிக்கைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார். அது உண்மையே தெரியல எங்களுக்கு. எங்க சார்புல வந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பொண்ணு பணம் கேட்டு இல்லைன்ற உடனே இந்த மாதிரி அவங்க எடுத்திருக்காங்கன்றதுதான் உண்மை.
இல்ல மேம். அந்த
ஏன்னா ஒருத்தவங்க வந்து நல்லா பேசிட்டு இருக்காங்க, உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு சலுகை கொடுக்குறாங்க, ஒரு கீழே வேலை செய்யறவங்க ஒரு கீழே மேல இருக்கிற ஒரு அதிகாரி வந்து நீங்க கேட்கறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாங்க, எல்லாமே ஓகே. ஒரு சர்டன் டைம்ல வந்து என் வீடு கட்டுறதுக்கு நீங்க பணம் கொடுங்கன்றதுக்கு எந்த விதத்துல சரியாகும்?
இல்ல, அவங்க கேட்கறது தப்பு இருபத்தஞ்சு அது நான் அத சொல்லவே இல்ல.
ஆஹ்
இப்ப அவங்க புகார் குடுத்தாலும், அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுட்டு ச சார்ட்ட வந்து விளக்கம் கேட்டிருப்பாங்கல்ல. இப்ப இந்த விளக்கெல்லாம் அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல.
இல்ல அந்த விளக்கு எனக்கு எங்களுக்கு தெரியல சார். அதான் சொல்றோம், எங்க எங்க சைட்ல இருந்து இன்னும் இன்னும் கூப்பிடல.
இல்ல மேடம், அவர் கூப்பிடவே இல்லையா விசாரணைக்கு கேட்கிறேன். இல்ல, இப்போ ஒரு ஒரு காவல்துறையோட புகார் கொடுத்தா ரெண்டு தரப்புலையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. ஒரு நார்மலா சின்ன ஒரு police ஒரு IPS பத்தி கண்டிப்பா கூப்பிட்டுருப்பாங்க. எப்படி அவருக்கு தெரியாம இருக்கும்? இப்போ ஒரு அவர் மேல ஒரு அவர் மேல ஒரு புகார் வருதுன்னா இது மாதிரி
அவங்களுக்கு தெரியுமா மேம்? கூப்பிடல.
இல்லப்பா, இல்ல
புகார் வந்து கண்டிப்பா அவர் கூப்பிட்டுருப்பாங்க. இல்ல தகவல் இருந்திருக்கும்.
இப்ப அவங்க வந்து இந்த இத சொல்
அப்ப அவர் வீட்டுல சொல்லியிருக்கணும்ல, மேடம்க்கு தெரிஞ்சிருக்கணும்ல.
நான் கேட்டேனே நேத்து, நான் கேட்டேனே. நான் வந்து எங்கள்கிட்ட சைன் வாங்குறதுக்குன்னு பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கு வந்து பெல் அடிக்கிறாங்க.
அப்புறம் திடீர்னு வந்து நீங்க
நான் சரி சைன் வாங்குறதுக்கு ஏதோ ஒரு முக்கியமான சைன் வாங்கல, முக்கியமான சைன்னா வருவாங்க அப்படின்ட்டு தான் போனேன். சைன் போட்டுட்டு இருந்தாங்க. என்ன சைன் அப்படின்னு பார்த்தா எங்களுடைய சஸ்பென்ஷன் ஆர்டரை எங்களுக்கே நாங்களே சைன் போட்டு வாங்குற நிலைமை நேற்று எங்களுக்கு இருந்ததுங்கிறது வந்து தாங்க முடியாத ஒரு இது. ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை நாங்கள் யாருமே அப்படி ஒரு நிலைமை எதிர்பார்க்காத ஒரு இதை வந்து இடி மாதிரி தான் அது எங்களுக்கு இருந்துச்சு.
நீங்க அவங்க ரெண்டு பேரும் இல்லீகல் அஃபர்ல இருக்காங்கன்னு தெரிஞ்ச ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணிட்டீங்களா மேடம்? நீங்க ஒரு வருஷமா தெரியும்னு சொல்றீங்க. ஒரு ஒரு
இல்ல ஒரு வருஷமா இல்ல சார், ஒரு மூ நாலு மாசமா மூணு நாலு மாசமா தான் தெரியும்.
எனக்கு ஒரு நாலு மாசமா தெரியும். பட் நம்ம சொன்னா இல்ல அப்படியெல்லாம் இல்லை,
அதுக்கு முன்னாடி எதாவது இருந்திருக்கலாமான்னு கேக்குறேன். அதான் கேக்குறேன்.
உங்களுக்கு தெரியும் வந்து நாலு மாசம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி அவங்களுக்குள்ள ஏதாவது அந்த மாதிரி?
இல்லடா,
இல்ல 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 இதுதான் அவரே சொ எட்டு மாசம் போயிட்டு அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. நானு நமக்கு டிஃபரன்ஸ் தெரியுமில்ல, யார்கிட்டயும் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கிறாங்கிறப்ப யார்கிட்ட இவ்வளவு நேரம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணோம்.
ம்
அப்படிதான் எதேச்சியா தான் நான் இது பண்ணது.
ம்
ரெண்டு மூணு வாட்டி போனை புடுங்கி அப்படியே பேசியிருக்காங்க. அப்பதான் அவருக்கு
ஓகே.
இல்ல வேற பொண்ணு கூட யாராவது பேசுவாரா மேடம்?
தெரிய வந்தது.
ரெண்டு பொண்ணு கிட்டன்னு சொல்றாங்க, அதான் கேக்குறேன்.
ரெண்டு பொண்ணுலாம் இல்லை, இதெல்லாம் புது. அதுதான் சொல்றேனே, இப்படியே புதுசு புதுசா பரப்பி பரப்பி தான் சார் பேரை கெடுத்து விட்டாரு.
இப்ப இது இந்த விசாரணை எல்லாமே அவங்க விசாரிக்கிற அவங்களும் கால் செக்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே பண்ணியிருப்பாங்கல்ல. அத பண்ணிட்டு தானே நடவடிக்கை எடுத்திருப்பாங்க.
அப்போ அப்படிங்கும்போது அந்த பொண்ணு மேல தப்பு இருக்கும்போது, முழுக்க முழுக்க அதிகாரி பழி வாங்குறதுக்கான காரணம் என்ன?
ஆஹ் இல்ல சார், அதுதான் நாங்க சொல்ல வரோம். இப்போ வந்து பாலியல் துன்புறுத்தல் அப்படின்னா ஒரு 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 பெண்ணை வந்து அவங்கள அச்சுறுத்தல் வ- வகையிலயோ அவங்க ஜெஸ்டர்ஸோ அவங்க பேசுறதோ அவங்களுக்கு பிடிக்காம அவங்களை இது பண்றதோ அதுதான் பாலியல் துன்புல வரும். இவங்க ரெண்டு பேரும் கன்சர்னோட ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க சார். நான் அதுதான் சொல்ல வரேன். அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க. ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போது ஏதோ ஒரு வகையில வந்து அந்த பெண் பணம் கேட்டு இல்லைன்னு சொல்லும் போது ஒரு பழி வாங்கும் நோக்கத்தோட தான் அது நட- நடைபெற்றிருக்குன்றது தான் என்னோட கருத்து.
மேடம், இப்போ நான் நினைக்கிறேன் அதே தப்பு தானே. ஒரு மனைவி இருக்க மாதிரி இன்னொருத்தர் கூட இருக்கிறது தப்பு தானே?
அது தப்புன்ற அது சரின்னு சொல்ல வரல.
தப்பு தானே? அதுக்கே
அது வந்து அது வந்து family court sir, family deal பண்ணிக்கிட்டோம்.
அது அது வந்து
அது இவர் இவங்க கொடுக்கட்டும் அவங்க மேல புகார். என் கணவர் வந்து என்ன சரியா பாத்துக்கல, என் கடவுள் வந்து இன்னொரு பெண்ணோட
மேடம், ஒரு IPS அதிகாரி மேடம், நார்மல் police க்கு ஒரு IPS அதிகாரிக்கு இவ்வளவு தூரம் ஒரே நாள்ல வந்து suspend பண்றாங்கன்னா எப்படி மேடம் சாத்தியம் ஆகும்?
ம்.
அதெல்லாம் வந்து சும்மா
ம்.
எங்களுக்கும் அதே
கமெண்ட்
ஆஹ் ஒரு IPS
கேள்வி தானே சார்.
ஆ.
அதிகாரி எப்படி
எங்களுக்கும் அதே கேள்வி தானே இருக்கு. எங்களுக்கு
இப்ப dgp
சாத்தியம் சொல்லுங்க?
அதே கேள்வி
இத dgp தவறு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறீங்களா?
ஆதாரத்து மேடம், நான்.
இல்ல, எங்களுக்கு அது தெரியலங்கிற,
ஆ.
கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் அந்த கோணத்தில் விசாரிப்பாங்க.
எங்களுக்கு எதுவுமே தெரியல. அது தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் உங்களை உங்ககிட்ட எல்லாமே இப்ப பேசுறது.
ஆமாம். ஃபர்ஸ்ட் வைஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் விசாரிப்பாங்க, இல்லைன்னா விசாரிக்க மாட்டாங்க.
என்ன நடந்ததுன்னே தெரியல.
அது தவறு. அது
அது தவறு கிடையாது.
நேத்து நேத்து ந- நள்ளிரவு வந்து அந்த சம்மனை சர்வ் பண்றாங்க, சஸ்பெண்டுங்கிறாங்க.
அடிச்சிருக்காங்க.
காலையில நியூஸ் வருது, ஃபிளாஷ் நியூஸ்.
சட்டம் தெரியும்.
இப்ப வரைக்கும் அந்த ஃபிளாஷ் நியூஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் எல்லாருமே வந்து அதுக்கான ஒரு ஒப்பீனியன் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு கட்சியில இருந்தும் ஒவ்வொரு ஒப்பீனியன் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை தடுக்கிறதுக்காகவும் என்ன உண்மைன்னு சொல்றதுக்காக மட்டும் தான் இந்த press meet சார்.
ஓகே. உங்கள் எவிடன்ஸை ஷோ பண்ண முடியுமா மேம்?
கண்டிப்பா சார், எங்கள்கிட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு
Okay, ready ma'am, do it. Okay ma'am, காமிக்கலாம்.
சார். என்னோட ஃபோன் இருக்கு சார், பேட்டரி இல்லையா?
ம், வாங்கிக்கலாம். அப்புறம் அவங்க ஷோ பண்ணுற மாதிரி இருக்கு.
அவங்க காட்டுறாங்க.
ம்.
ஃபோன் ஆஃப்ல இருக்கு சார். சிபிஎன் யார்கிட்டயா இருக்கா சார்?
ஓகே, நீங்கள்.